வேம்பின் இலை, காய், கனி என அனைத்தும் மருத்துவத்தில் சிறந்து விளங்குகிறது. வேப்பங்கொழுந்தும் அதிமதுரப் பொடியும் சமமாக சேர்த்து நீர் விட்டு அரைத்து பட்டாணி அளவாய் மாத்திரை போல் செய்து நிழலில் உலர்த்தி நாள்தோறும் 3 வேளை ஓரிரு மாத்திரை போல கொடுத்து வர அம்மை நோய் தணியும். வேம்பு இலையை அரைத்து கட்டி வர ஆறாத ரணம், பழுத்து உடையாத கட்டி, வீக்கம் தீரும். வேப்பங்கொழுந்து 20 கிராம், ஈர்க்கு 10, 4 கடுக்காய் தோல், பிரண்டைச்சாறு விட்டு அரைத்து அரை அவுன்ஸ் விளக்கெண்ணெய் கலந்து கொடுக்க குடல் பூச்சி வெளியாகும். வேப்ப மரத்திலிருந்து உதிர்ந்த பூக்களை சேகரித்து வைத்து கொண்டு ஒரு வருடம் கழித்து இந்த பூவை கொண்டு ரசம் வைப்பார்கள். இந்த வேப்பம் பூ ரசம் பித்த சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும். வேப்பிலை கசாயம் கிருமிகளை கொன்று காய்ச்சலை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதாகும். தினமும் காலை வேளையில் 10 வேப்பிலை கொழுந்து எடுத்து 5 மிளகுடன் சேர்த்து மென்று சாப்பிட்டு வந்தால் மலேரியா காய்ச்சல் குணமாகும். நீரிழிவு நோயாளிகள் தொடர்ந்து சாப்பிட்டு வர மாத்திரை எதுவும் இன்றி குணமாகும். வேப்பிலை எலுமிச்சம் பழச்சாற்றில் அரைத்து தலைக்கு தேய்க்க பித்த மயக்கம், குடிவெறி குணமாகும். வேப்பிலை மஞ்சள் சேர்த்து அரைத்து பூச பித்த வெடிப்பு, கால் பாத எரிச்சல் குணமாகும். நகச்சுத்திக்கு பற்றிட குணமாகும். வேப்பிலையை பச்சையாகவும் வேக வைத்தும் அல்லது கசாயம செய்தும் சாப்பிட்டு வந்தால் தீராத நோய் அனைத்தும் தீர்ந்துவிடும்.